கலித்தொகை குறிஞ்சிக் கலி அணிமுகம் மதியைப்ப அம் மதியை நனியைக்கும் மணிமுகம் மாமழை நின்பின் ஒப்ப பின்னின்கண் விரிநுண் நூல் சுற்றிய ஈர் இதழ் அலரி அரவு கண் அணி உறழ் ஆரல் மீன் தகை ஒப்ப அரும் படர் கண்டாரைச் செய்து ஆங்கு இயலும் விரிந்து ஒலி கூந்தலாய். கண்டை எமக்கு பெரும் பொன் படுகுவை பண்டு ஏய எல்லா. மொழிவது கண்டை இஃது ஒத்தன் தொய்யில் எழுதி இருத்த பெரும் பொன் படுகம். உழுவது உடையமோ யாம் உழுதாய் சுரும்பு இமிர் பூங் கோதை அம் நல்லாய். யான் நின் திருந்து இழை மென் தோள் இழைத்த மற்று இஃதோ கரும்பு எல்லாம் நின் உழவு அன்றோ? ஒருங்கே துகள் அறு வாழ் முகம் ஒப்ப மலர்ந்த குவளையும் நின் உழவு அன்றோ? இகழி முகை மாறு கொள்ளும் ஏற்றாய். இவை அல்ல என் உழுவாய் நீ மற்று இனி எல்லா. நல் தோள் இழைத்த கரும்புக்கு நீ கூறு. முற்று எழில் நீல மலர் என உற்ற இரும்பு ஈர் வடி அன்ன உன்கட்கும் எல்லாம் பெரும் பொன்முண்டு என்பாய். இனி நல்லாய் இளை கேள் இங்கே தலைப்படுவன் உண்டான் தலைப்பெயின் வேந்து கொண்டன்ன பல ஆங்கு ஆக் அத்திரம் அல்லாக்கால் வேங்கை வீ முற்று எழில் கொண்ட சுணங்கு அணி பூநாகம் பொய்த்து ஒருகால் எம்மை முயங்கினை சென்றியுமோ முத்தேர் முறுவலாய். நீ படும் பொன் எல்லாம் ஒத்தி எறிந்து விடக்கு. அழகு பொருந்திய நிலவை ஒத்திருக்கும் அவளுடைய முகமோ அந்த நிலவையும் வென்று தன்னைச் சற்றே ஒத்திருக்கும். கருமேகம் போல் அடர்ந்த அவளது பின்னலில் மெல்லிய நூலால் சுற்றப்பட்ட ஈரமான இதழ்களையுடைய மலர் நாகத்தின் கண்மணியின் ஒளியை அல்லது ஆரல் மீனின் பளபளப்பை ஒத்திருக்கும். இத்தகைய அழகுடன் அவள் நடமாடும்போது அவளைக் காண்போர் ஆழ்ந்த காமத்துயரால் வருந்துவார்கள். இத்தகைய அழகியவளைக் கண்ட அவன், அடர்ந்த கூந்தலையுடைய பெண்ணே பார், முன்பு ஒரு முறை நீ எனக்கு நிறைய பொற்காசுகளை தர வேண்டும் என்கிறான். அதற்கு அவள், அடடா, இவன் என்ன சொல்கிறான் என்று பார். தொய்யில் வரைந்ததற்கு உடலில் பசை கொண்டு கோலமிடும் விளையாட்டு நான் நிறைய பொற்காசுகளை தர வேண்டுமா? நிலத்தை உழுது பயிர் செய்யும் வேலையை நாம் செய்கிறோமா என்ன என்று பதிலளிக்கிறாள். அவளின் சவாலுக்கு அவன், நீ உழுதுதான் இருக்கிறாய். தேனீக்கள் மொய்க்கும் பூமாலை அணிந்த அழகிய பெண்ணே, உன்னுடைய அழகிய மென்மையான தோள்களில் நான் வரைந்த கரும்பு வடிவங்கள் எல்லாம் நீ உழுத பயிர்கள் அல்லவா? உன் மாசற்ற ஒளி பொருந்திய முகத்தைப் போல மலர்ந்த குவளை மலர்களும் நீ உழுத பயிர்கள் அல்லவா? மொட்டுக்களுடன் போட்டி போடும் பற்களையுடையவளே, இவையெல்லாம் இல்லாவிட்டால் நீ வேறு என்னதான் உழுதாய் என்று கேட்கிறான். அதற்கு அவள், ஐயா, என் தோள்களில் வரைந்த கரும்புக்கு நீ என்ன சொன்னாலும் சரி.
முழுமையான அழகைக் கொண்ட நீல மலரைப் போல் உள்ள இரும்பை கீறிச் செதுக்கியது போன்ற கூர்மையான என் கண்களுக்கும் நிறைய பொற்காசுகள் உண்டு என்று சொல்வாயா இனி என்று மேலும் சவால் விடுகிறாள். அவளின் அழகை வியந்து அவன், நல்லவளே, தோழியே, கேள், நான் உன்னிடம் பெறும் பலன்கள் ஒரு மன்னன் போரில் வென்று அடைவதைப் போலப் பலவாக இருக்கும் என்கிறான். அப்படியே ஆகட்டும் என்று அவள் கூறி, அப்படி இல்லை என்றால், என் அழகுக்கு நீ பொன் கொடுக்க விரும்பவில்லை என்றால், வேங்கை மலரின் முழுமையான அழகைக் கொண்ட தேமல் படர்ந்த மார்பகங்களையுடைய நானே, நீ ஒருமுறை பொய்யாகவாவது என்னை தழுவிவிட்டுச் செல்ல மாட்டாயா என்று கேட்கிறாள். அவளின் சவாலை ஏற்று அவன், முத்து போன்ற பற்களையுடையவளே, ஆம், நான் தழுவுகிறேன். நீ கேட்கும் பொற்காசுகள் எல்லாம், அதாவது இந்த விளையாட்டுப் பரிசுகள், இந்த ஒரு தழுவலில் நீக்கிவிடப்படும், மறக்கப்பட்டுவிடும் என்று பதிலளிக்கிறான். சுருக்கம்: அவன் தன் வேய்க்கு பொற்காசுகள் கேட்டதிலிருந்து தொடங்கிய இந்த உரையாடல், அவள் பொற்காசுகளுக்குப் பதிலாகத் தன்னை அணைக்கும்படி கேட்க, அவன் அந்த ஒரு தழுவலே அனைத்து பரிசுகளையும் மறக்கடிக்கும் என்று கூறி, அவளின் விருப்பத்தை மகிழ்வுடன் ஏற்றுக் கொண்டதில் நிறைவடைகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.